கூட்டணி சேரக்கூடாது. உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சனி கூட்டணியாக ரெண்டும் சேர்ந்தோ ஒன்றை ஒன்றை பார்த்து கொண்டோ இருக்கின்றதா? எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, லக்கினத்தில் இருந்தா எந்த இடத்துல ஜாதகத்துல பன்னிரண்டு வீடுகளில் எதில் இருந்தாலும் செவ்வாய் சனி கூட்டணி இருந்தால் கூடாது. ஆனாலும் ஒரு சில ஒரு சில காரணங்களால் அந்த தோஷங்கள் இல்லாம போகும். எதனால்? இதற்கு தீர்வு இருக்கின்றதா? ஆம், பரிகாரமும் இருக்கின்றது. முழுமையாக கேட்பதன் மூலம் நீங்கள் இந்த செவ்வாய் சனி பிரச்சனையிலிருந்து என்னென்ன பிரச்சனையை கொடுக்கும், செவ்வாய் சனி எங்கிருந்தால் என்ன பார்த்தால் தோஷம் நிவர்த்தியாகும், இதற்கான பரிகாரம் என்ன என்பதையெல்லாம் நாங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். செவ்வாய் சனி கூட்டணி சேரக்கூடாது, பார்த்தாலும் சிக்கல்தான், பரிகாரம் இருக்கு. மற்றும் சனியும் செவ்வாயும் பகையாளிகள். அதனால் இவர்கள் இருவரும் இணைந்து எந்த வீட்டில் எந்த ராசியில் இருந்தாலும் ராசியில் இருந்தாலும் சிக்கல்கள் தான். ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலும் பிரச்சனை தான். செவ்வாய் சனி கூட்டணி இங்கே இருந்தான் இங்கே இருந்தான் இங்கே இருந்தான் இங்கே இருந்தான் இங்கே இருந்தான் எங்கே இருந்தாலும் பிரச்சனை தான். ஆனாலும் ஒரு சில நேரத்தில் அந்த பிரச்சனை தீர்க்கப்படும். அது அப்படியே பிரச்சனை தான், அதுக்கான பரிகாரம் இருக்கு. முழுமையாக கேளுங்கோ. ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலும் சரி, ஒரே கூ செவ்வாய் சனி ஒன்றாயும் இருக்கக்கூடாது. அதே நேரம் செவ்வாயும் சனியும் செவ்வாயிலிருந்து ஏழாம் இடத்தில் சனியோ இருக்கக்கூடாது. ஜாதகத்துல எண்ணும் போது சரி இருந்தாலும் கூடாது. செவ்வாய் இதுல செவ்வாயோ சனியோ இருந்தால் இதுல இருந்து ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழுல சனி இருக்கக்கூடாது. இதுதான் நேரடி பார்வை கூடாது, சிக்கல்களை ஏற்படுத்தும். ஒருவர் ஒருவர் பார்த்து கொண்டாலும் அதான் சிக்கல். செவ்வாய் சனி ஒன்றாக இருந்தாலும் கூடாது. ஜோதிட சாஸ்திரத்திலேயே இந்த இரண்டு கிரகங்கள் கூட்டணி தான் மிகவும் சிக்கலானது. சவால்கள் நிறை நிறைந்ததாகவும் ஆபத்தானதும் கூட. இவை இரண்டும் சேருவது, செவ்வாய் சனி கூட்டணி சேருவது பார்ப்பது அந்த வீட்டிற்கு சிக்கலை ஏற்படுத்தும். வாழ்க்கையில் மட்டுமல்லாமல் மனதில் மட்டுமல்லாமல் உடலிலும் இந்த இரு கிரக சேர்க்கை பாதிப்பை உண்டு பண்ணும். குறிப்பாக பெண்கள் ஜாதகத்தில் லக்கினத்தில் இருந்து எந்த வீட்டில் செவ்வாயும் குறிப்பாக பெண்கள் ஜாதகத்தில் லக்னத்துல இருந்து எந்த வீட்டில் செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தாலும், சேர்க்கை செவ்வாயும் சனியும் சேர்ந்திருந்தாலும் சமசப்த பார்மாக பா பார்த்து கொண்டாலும் பூ பெய்தது, அதாவது சாமர்த்தியப்பட்டதில் இருந்து பிரச்சனைகள் தொடங்கும். மாதவிடாய் கோளாறு, தைராய்டு பிரச்சனை, கர்ப்பப்பையில் நீர்க்கட்டி, அல்சர், நீண்ட வறட்டு இருமல், இப்படி சிறுநீரக கோளாறுகள், முகத்தில் கண்ணுக்கு கீழ் மேல் கன்னப்பகுதியில் கருநீல திட்டுக்கள் உருவாதல் என பல பிரச்சனைகளை அடிக்கடி ஏற்படுத்தும் இந்த செவ்வாய் சனி கூ எங்கிருந்தாலும் சரி, லக்னத்தில் இருந்தாலும் லக்னத்திலிருந்து பன்னெண்டு வீடுகளில் எதில் இருந்தாலும் சரி, செவ்வாய் சனி பார்த்து கொண்டாலும் சரி, பெண்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டதிலிருந்து ஏற்படும். பெண்களுக்கு இருந்தான ஆண்களுக்கு உண்டான செவ்வாய் சனி சேர்க்கையானது பதினாலு வயசுக்கு பிறகு தனது தாக்கத்தை முழுமையாக காட்டும். ஏனெனில் செவ்வாய் சனி சேர்க்கை அந்த பிறந்த அந்த ஜாதகத்திற்கு வே செவ்வாய் சனி சேர்க்கை என்னென்ன எதென்றாலும் ஒரு பிள்ளை பிறந்து பதினாலு வயது வரைக்கும் தாயின் ஜாதகமே பிள்ளைக்கு வேலை செய்யும். ஆனா பிள்ளையின் ஜாதகம் தாய் தகப்பனுக்கு அதுல இருந்து, அதாவது கடைசி பிள்ளையா இருந்தா தாக்கம் காட்டும். இந்த செவ்வாய் சனி சேர்க்கையுடைய பிள்ளை பிறந்ததிலிருந்தே அந்த தாய் தகப்பனுக்குரிய அதற்கான தாக்கத்தை காட்டும். ஆனாலும் சில நேரம் இது தோஷமில்லை. அது எந்த நேரம் என்பதை பார்க்கலாம். அதற்கு முதல் இதை பற்றி பார்த்து பார்க்கலாம் முழுமையாக. சனி செவ்வாய் ஆகிய இரண்டு கிரகங்களும் எந்த வீட்டில் எந்த ராசியில் கூட்டணியாக இருந்தாலும் ஆபத்தானது என்கின்றது ஜோதிட நூல்கள். கணவன் மனைவி விவாகரத்துக்கான வாய்ப்புகளையே அதிகம் காட்டும் இந்த சேர்க்கை செவ்வாய் சனி சேர்க்கை. மன வாழ்க்கையில் சூறாவளியை சந்தேகத்தாலும் பிடிவாதத்தாலும் ஈகோ பிரச்சனையினாலும் உண்டாக்கும். அப்ப செவ்வாய் சனி இதெல்லாம் இருக்கிறோம்னு நினைக்கக்கூடாது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஜாதகத்துல எந்த இடத்துல லக்னத்துல இருந்தாலும் ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் பத்தாம் இடத்துல இருந்தாலும் ஏழாம் இடத்துல இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் பிரச்சனை தான். அதுவும் கூடுதலாக அது எந்த இடத்தில் இருக்கின்றதோ அந்த இடத்துக்கு பாதிக்கும். இப்ப ஏழாம் இடத்துல இருந்தா கல்யாண வாழ்க்கை குடும்ப வாழ்க்கையை முழுமையாக பாதிக்கும். அதுவே ஐந்தாம் இடத்துல இருந்தா குழந்தை பாக்கியம், பூர்வ பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமானது என்று ஒவ்வொன்று இடத்துக்குமான பாதிப்பை ஏற்படுத்துவதுடன் மன வாழ்க்கையுடன் கூடுதலாக இந்த சூறாவளியை சந்தேகம், பிடிவாதம், ஈகோ பிரச்சனைகள் உண்டாக்கும். நீதிமன்றத்தில் எனக்கேற்ற துணை இவரல்ல என்று குற்றம் சாட்டி பிரிய வைப்பதெல்லாம் இந்த சேர்க்கைதான், செவ்வாய் சனி கூட்டணி தான். வேகம் விரைந்து முடிவெடுத்தல், தன் சுதந்திரத்தால் யாரும் தலையிடக்கூடாது என்று நினைத்தல், முரட்டுத்தனம் இவையெல்லாம் செவ்வாய் தரும் குணங்கள். நான் சொன்ன சொன்னதுதான், அவர் வேணா இறங்கி வரட்டும், நான் ஏன் இறங்கி போகணும் என்ற பேச வைப்பதும் செவ்வாய் தான். சனி என்பது இதற்கு எதிரா எதிர்மாறான தன்மைகளை கொண்டிருக்கும் கிரகம். செவ்வாய் வேகமாக பேசி விரைந்து முடிக்கும் கிரகம் என்றால் சனி எதிரே இருப்பவரின் பொறுமையை சோதிக்கும் அளவிற்கு நிதானம் தரும் கிரகம். மெதுவாக நகர்ந்து செல்லக்கூடிய கிரகம் சனி. ஆயுள் ஆரோக்கியத்தில் மந்தமாக போகும். சுறுசுறுப்பானவனும் மந்தமானவனும் சேர்ந்தால், அதாவது செவ்வாயும் சனியும் சேரும் போது செவ்வாய் ஆதிக்கம் பெற்றவர்கள் எரிமலை போல வேகமாக வெளிப்படுத்துவார்கள். அணுகுண்டே வெடிச்சாலும் எதுவும் நடக்காதது போல ஆகாயம் பார்ப்பது பார்த்தபடி இருப்பவர்களே சனி ஆதிக்கம் உள்ளவர்கள். ஆயுட்காரர்கள் சனி என்றால் ஆரோக்கியக்காரகன் செவ்வாய். ஆத்மத்தையும் தாங்கிக் கொள்ளும் அளவு சகிப்புத்தன்மைக்குரியவர் சனி என்றால் தர்மத்தை காக்க அதர்மத்தை வேரோடு பெயர்க்கும் கிரகமே செவ்வாய். கிரகச் சேர்க்கையால் பாதிப்பு. ஒரு மனிதனுக்கு இந்த இரண்டு குணங்களுமே வாழ்க்கையின் பல்வேறு காலகட்டத்தில் அத்தியாவசியமாகின்றது. ஐம்புலங்களையும் முறுக்கேற்றி வீரவேசமாக வேட்கையுடன் வாழ்க்கையை நடத்த வைப்பது செவ்வாய் என்றால் நெறிப்படி நெறிப்படி வாழ வைத்து அடுத்த தலைமுறையையும் பேச வைக்கும் ரோல் மாடலாக மாற்றுபவர் சனி. மேற்கண்ட இரு குணங்களும் ஒருவருக்குள் முட்டி மோதி கலந்திருக்கும் போது என்ன நிகழுமோ அதுதான் சனி செவ்வாய் சேர்க்கையாகும். அதனால் இந்த இரண்டு கிரகங்களும் ஒரு ஜாதகத்தில் நன்றாக இருந்தால் வாழ்க்கையில் அனைத்து சுகங்களும் தர முடியும். சனி செவ்வாய் ஏழாம் வீட்டில் எந்த வீட்டில் இருக்கலாம், எந்த வீட்டில் இருந்தாலும் கூட தான். சனி செவ்வாய் ஏழாம் வீடு, சனி செவ்வாய் லக்கினத்திலிருந்து ஏழாம் இடத்தில் சேர்க்கை பெற்றவர்கள் அல்லது ஐந்தில் சனி ஏழில் செவ்வாய் நிற்க அவர்கள் யாருமே பகைத்து கொள்ள மாட்டார்கள். எவ்வளவு பகை உணர்வு இருந்தாலும் அதை வெளிக்காட்ட மாட்டார்கள். உதாரணமாக ஒரு ஆண் ஜாதகத்தில் மேற்சொன்ன அமைப்பில் சுபர்கள் பார்வையின்றி சனி செவ்வாய் சேர்க்கை பெற்று இருக்கும் பொழுது அவர்களுக்கு யார் நம்பிக்கை உள்ளவராக இருந்தார்களோ அந்த ஒருவரை தவிர மற்ற யாரையுமே அவர் நம்ப மாட்டார். பல் இந்த லக்கினத்திலிருந்து செவ்வாய் சனி சேர்க்கை ஏழாம் இடத்தில் இருந்தால் இவரின் குடும்ப வாழ்க்கை, அதாவது மன வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையை பாதிக்கும். தம்பதிகள் பிரச்சனைக்கு உள்ளார்கள். அந்த ஒருவரும் இவர் மேல் முழு அன்பு வைத்திருப்பார்களா என்பது சந்தேகமே. மேலும் இந்த அமைப்பு இவர்களுடைய திருமண வாழ்க்கைக்கு அதிகம் பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த செவ்வாய் சனி கூட்டணி இவர்கள் முற்பாதியில் மனைவியின் அன்பை புரிந்து கொள்ளாமல் பிற்பாதியில் புரிந்து கொண்டு துயரத்தில் சுழலும் உருவாகும். இவர்கள் மனைவியின் அல்லது கணவனின் சாபத்தை பெறுவார்கள். குரு சுக்கிரன் பார்வை பலம். கடகம் மற்றும் சிம்ம லக்கினத்தில் பிறந்தவர்களுக்கு, எனது கடகம் மற்றும் சிம்ம லக்கினத்தில் கடகம் மற்றும் சிம்ம லக்கினத்தில் பிறந்தவர்களுக்கு சரியோ, கடகம் மற்றும் சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இயற்கையாகவே ஏழாம் இட அதிபதி சனியாக வருவதால் அவர்களுக்கு இந்த அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் மனைவியை புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். இவர்கள் கௌரவத்திற்காக நாற்பது ஆண்டுகள் வாழ்ந்திருந்தாலும் திருப்திகரமான திருமண வாழ்க்கை இவர்களுக்கு இருக்காது. ஜோதிடத்தில் அதாவது கடகம் மற்றும் சிம்ம லக்கினக்காரர்களுக்கு ஏழாம் இடம் சனி வருவதனால் இயல்பாகவே இவர்கள் எவ்வளவுதான் நாற்பது ஆண்டுகள் திருமண வாழ்க்கையில வாழ்ந்தாலும் கூட இவர்கள் வாழ்க்கை திருப்திகரமானதாக இருக்காது. பெரும்பாலும் பெரும்பங்கு அளிப்பதில் சுக்கிரன் பலமாக இருக்கும் பட்சத்தில் குற்று போன்ற சுபக்கிரகங்கள் களத்திரஸ்தானத்தில் தொடர்பு கொள்ளும் போது மேற்கூறியவற்றிலிருந்து மாறுபட்ட பலன்களும் நடக்கும். இந்த கடகலக்கினம் சிம்ம லக்கினத்துல குற்று பார்வை இருந்தால், அதாவது இந்த சனியை பார்த்தால், ஏழாம் இடத்தில் இருக்கும் சனியை பார்த்தாலும் சரி, இந்த பிரச்சனைகள் வேறுபட்டதாக காணப்படும். பிரச்சனை இல்லாமல் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக. குரு பார்வை கோடி புண்ணியத்தை கொடுக்கும். நிறைய இதற்கான வழிபாடுகளை பார்ப்போமா? அதாவது செவ்வாய் சனி சேர்க்கை எங்கிருந்தாலும் கூடாது. ஆனால் செவ்வாய் சனி சேர்க்கையோ இல்லாட்டி செவ்வாயை சனி பார்த்தாலோ சனியை செவ்வாய் பார்த்தாலோ கூடாது. அதுவே குருவின் பார்வை செவ்வாய் சனி கூட்டணியிலேயோ இல்லாட்டி பார்வையிலோ விழுந்தால், அது செவ்வாய் சனி கூட்டணி ஒன்றா இருக்கும் போது குருவின் பார்வை ஒரே அடியத்தனி விழும். என்ன அப்படி விழுந்தால் அந்த குருவின் பார்வையினால் இந்த தாக்கம் குறையும்.
குற்று பார்க்க கோடி நன்மை. ஆனா ஒன்றை ஒன்று பார்ப்பதனால் ஏற்படும் தாக்கத்துல குட்டுவின் பார்வை செவ்வாயிலோ இல்லாட்டி சனியிலோ தான் விழும் கூடுதலா. அப்பு அப்படி இருந்தால் ஒட்டு தாக்கம் குறையும், அதாவது ஓரளவுக்கு தாக்கம் குறையும். செவ்வாய் சனி கூட்டணி இருப்பது ஜாதகத்தில் கூடாது. அது குற்று பார்த்தால் ஓரளவுக்கு தாக்கம் குறையும். ஆனாலும் செவ்வாய் சனி கூட்டணி இருப்பவர்கள் நீங்கள் இந்த வழிபாடுகளை செய்வதன் மூலம் உங்களின் பிரச்சனைகள், உங்களுக்கு வாழ்க்கையில் வரப்போகும் பிரச்சனையிலிருந்து நீங்கள் மீண்டு எழும்பலாம். இந்த அப்படி செவ்வாய் சனி சேர்க்கை உள்ள குழந்தை உங்களுக்கு பிறந்திருந்தால், அந்த ஜாதகத்தில் இருந்தால், நீங்கள் எத்தனை வயது உடையவர்கள் என்றாலும் இந்த பரிகாரத்தை செய்து வாருங்கள். உங்கள் பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டு நீங்கள் நிம்மதியை அடைவீர்கள். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பட்டன் வீடியோக்களுக்கு சோப்பு கலரில் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கிழமை உள் வெள்ளைக்கிழமை கிளிக் பண்ணிட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிட்டு பகிர்ந்துட்டு பாருங்கள். இது Vasiragi Astrology YouTube channel, தொடர்ந்து பாருங்கள். மற்றும் இதுல சுருக்கமா கொமான் எழுதி சுருக்கமா ஏதாவது கேட்கணும்டா கேட்கலாம். வடிவாக விரிவாக உங்கள் ஜாதகத்தை போட்டு இல்லாட்டி உங்கள் டேட் ஆஃப் பர்த்தை போட்டு கேட்கிறேன்டான, கைரேகையை கேட்கணும்டா கையை படம் எடுத்து போட்டு கேட்கிறேன்டான, மற்றும் வாக்கு ஆன்மீகம் சம்பந்தமாக கேட்பதென்றான எனது இந்த இதில் இருக்கிற எனது ஃபோன் நம்பர் மூலம், இது ஸ்ரீலங்கா, இங்கே இலங்கை ஃபோன் நம்பர், இந்த நம்பர் மூலம் கோட் நம்பர் தொண்ணூற்றி நாலு, இந்த ஃபோன் நம்பர் மூலம் நீங்கள் வாட்ஸ்அப் ஒன்லி மெசேஜ், அதாவது எழுதி கேட்கவும், ஃபோன் எடுக்க வேண்டாம், எழுதி கேட்கவும். அடுத்தது முன்கூட்டியே காசை பேங்கில் கட்டி அந்த படிவத்துடன் உங்கள் தொடர்பு கொள்ளவும். மற்றபடி உங்கள் இலவசமாக கேட்கணுமெண்டா இதுல சுருக்கமாக கேட்கலாம். ஏதாவது ஒரு கேள்வியை மட்டும் இதுல நீங்கள் உங்கள் கேட்க வேண்டும். வடிவாக விரிவாக முழுமையாக கேட்கணுமெண்டா என்னிடம் நேரடியாக போன் மூலம் எழுதி, வாட்ஸ்அப் மூலம் எழுதி கேட்கவும் இந்த நம்பர் மூலம். ஓகே, தொடர்ந்து பாருங்கள். நரசிம்ம வழிபாடு. செவ்வாய் சனி சேர்க்கையால் உண்டாக்கும் பாதிப்புக்கு உள்ளானவர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் கீழே கொடுக்கப்பட்ட பரிகாரத்தை செய்ய வேண்டும். இந்த கிரகங்களின் கூட்டணியால் ஏற்படும் பாதிப்புகளை தடுக்க பரிகாரம் இருக்கு வீரியம் மிக்கதுமாகும். பெரும்பாலும் எதிர்மறை எதிர்மறை கதிர்வீச்சையை வெளிப்படுத்தும் சேர்க்கையாகும். அதனால் உக்கிரமான தெய்வங்களின் வழிபாடு இதற்கு முக்கியமாகும் செவ்வாய் சனி கூட்டணிக்கு. எனவே நரசிம்மர் ஈசனை தரிசிக்கும் அல்லது வணங்கிய கோயில்களுக்கு சென்று வருதல் நல்லது. செவ்வாய் சனி சேர்க்கையால் உண்டாகும் பாதிப்பு காரணமாக செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடுகள் பற்றி பார்க்கலாம். செவ்வாய் கிரகம் முருகப்பெருமானுக்கு கட்டுப்படும். அதாவது நரசிம்ம வழிபாடு செய்ய முடியாதவர்கள் நான் சொல்ற இந்த வழிபாடு சு சுகமா செய்யலாம் செய்யலாம். அதாவது உங்களோட வீட்டுக்கிட்ட இருக்கும். செவ்வாய் கிரகம் வந்து முருகப்பெருமானை கட்டு, அதாவது முருகப்பெருமானுக்கு செவ்வாய் கிரகம் கட்டுப்படும். சரியா? சனி கிரகம் விநாயக விநாயக பெருமானுக்கு ஸ்ரீராம நாராயணனுக்கும் ஸ்ரீ ஸ்ரீமான் நாராயணனுக்கும் கட்டுப்படும். முருகன் திருத்தலங்களிலும் பெருமாள் மற்றும் விநாயகர் திருத்தலங்களுக்கும் தொடர்ந்து செல்வதால் நிச்சயமாக செவ்வாய் சனி சேர்க்கை உண்டாக்கக்கூடிய பாதிப்புகள் கட்டுப்படும். அதாவது பெருமாள் அல்லது விநாயகர் திருத்தலங்கள், இல்லாட்டி பெருமாள் கோயில், விநாயகர் கோயில் மற்றும் முருகன் கோயிலுக்கு நீங்கள் சென்று வணங்கி வரவும். இந்த ஜாதகர் இல்லாட்டி ஜாதகரின் அம்மா ஜாதகருக்காண்டி போய் வணங்கி வரலாம். ஆனால் கூடுதலாக ஜாதகர் சென்று வணங்குவது தான் நல்ல. செவ்வாய் சனி சேர்க்கையால் உண்டாகக்கூடிய பாதிப்புகள் கட்டுப்படும். இந்த வழிபாட்டை எதுவரை செய்ய வேண்டும் என்று கணக்கு பார்க்க கூடாது. ஜாதகத்தில் செவ்வாய் சனி சேர்க்கை பெற்றவர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் என்றால் இது ராகேது மாற்றம், குற்று மாற்றம், அதுகள் போல் சனி மாற்றம் போல ரெண்டரை வருஷம் ஒன்றரை வருஷ ஒரு வருஷத்துல முடிஞ்சிடும் அண்டா அந்த நாளும் பிடிச்சாக்கணும். ஆனா இது அப்படி இல்லை. உங்கள் வாழ்நாள் முழுதும் ஜாதகத்துல செவ்வாய் சனி சேர்க்கை இருக்க போன்றது. அது எந்த தோஷம் என்றாலும் அது இருக்க போன்றது. அப்ப அதற்கான பரிகாரத்தை நீங்கள் காலம் பூரா செய்வதே நல்ல. இதில் நீங்கள் முருகன் கோயில், பெருமாள் கோயில் மற்றும் விநாயகர் கோயிலுக்கு சென்று வணங்குவது வளமை கும்பிட்டு கொண்டு வர வர உங்களுக்கு பிரச்சனைகள் குறைந்து கொண்டு வரும். இதுல ஒரு குறையும் இல்லைத்தானே. என்ன இந்த வழிபாட்டை எதுவரை செய்ய வேண்டும் என்று கணக்கு பார்க்காமல் ஜாதகத்தில் செவ்வாய் சனி சேர்க்கை பெற்றவர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் முருகப்பெருமானையும் ஸ்ரீமான் நாராயணனையும் அதாவது பெருமாளையும் வழிபட்டு வர வேண்டும்.
உங்களுக்கு கோயிலுக்கு, அதாவது முருகன் கோயிலுக்கும் சென்று கொண்டு உங்களுக்கு பெருமாள் கோயில் அருகில் இல்லை என்றால் விநாயக பெருமானையும் போய் வழிபட்டு வர உங்களின் செவ்வாய்ச்சனி சேர்க்கை தாக்கம் குறைவடையும். அது எந்த வீட்டில் இருக்கின்றதோ அந்த வீட்டை கூடுதலாக நூறு வீதம் தாக்கும். அதாவது லக்கினத்தில் இருந்து லக்கினமும் இரண்டாம் இடம் ஏழாம் இடமும் கல்யாணத்துக்குரியது. எட்டாம் இடம் தாலிஸ்தானம். எட்டாம் இடத்தில் இருந்தால் ஆயுளை பாதிக்கும், தாலியை பாதிக்கும். என்ன லக்கினத்திலிருந்து எண்ணும் போது எட்டாம் இடத்திலிருந்து ஆயுளை பாதிக்கும், தாலியை பாதிக்கும். ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. இது எட்டு. எட்டுண்டா இது ஆயுளை பாதிக்கின்றது, தாலியை பாதிக்கின்றது. என்ன இதுவே ஆறாம் இடம் நோயை கொடுக்கும். மன வாழ்க்கை வாழ்க்கைக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் எந்த இடத்தில் இருக்கிறோ அந்த இடத்துக்கு நூறு விதமான பாதிப்பை கொடுக்கின்றது. சரியா? அஞ்சாம் இடம் என்றால் குழந்தை ஸ்தானத்தை, பூர்வீக சொத்துக்களை பாதிக்கும். நாலாம் இடம் என்றால் உங்களின் சொத்துக்கள், உங்களின் பரம்பரை சொத்துக்கள், நீங்கள் சேர்க்க போகும் வீடு வாசல்களை, உங்கள் தாயை பாதிக்கும். முக்கியமாக தாய்க்குரிய ஸ்தானம். நாலாம் இடத்தில் செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தால் இந்த பிள்ளை பிறந்ததிலிருந்து தாய்க்கு கூடாது. அதுவே ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் தகப்பனுக்கு கூடாது பிள்ளை பிறந்ததிலிருந்து. பத்தாம் இடத்தில் இருந்தால் தொழிற்ஸ்தானத்தையே பாதிக்கும். பத்தாம் இடத்துல செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தால் தொழில் ஸ்தானத்தையே பாதிக்கும். சரியா? ஆகவே நான் சொன்ன பரிகாரத்தை செய்யவும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Vasiragi Astrology YouTube channel பகிருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள்.